அகதா கிறிஸ்டியின் டிக் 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 டிக். அத்தியாயம் நான்கு. ஒரு கடிதம். இதனால் பின் விளைவுகள் என்னெல்லாம் வரும்னு யோசனையே இல்லாம பண்ணிடுறாங்க என்றார் கேட்டர்ஹாம். அமைதியாகவும் துக்கம் தோய்ந்தும் பேசிய அவர் தான் வர்ணித்த விதத்தில் முழு திருப்தி கொண்டவராய் தோன்றினார். எஸ், யோசனையற்ற பயலுங்க தான். தனியாவே இருந்து பழகிடும் இது போன்ற ஆளுங்க எல்லாருமே மற்றவங்களை பற்றி சிந்திப்பதே கிடையாது. இதனாலேயே தான் இந்த கூட்டமே ஒரு துரதிருஷ்ட கூட்டமா இருக்கு. அவரது கையிருப்புக்கு சட்டப்படி இன்று வந்து சேர்ந்திருக்கும் அவருடைய பிதுர் ராஜ்ய சொத்துக்களான பல ஏக்கர் பரப்பினை வருத்தமாய் பார்த்தபடியே இவ்வாறு பேசினார் வீட்டு ஓனர். அவருடைய நண்பர்களுக்கும் ஏறத்தாழ சமூகத்தில் அனைவருக்கும் பண்டில் என அறிமுகமாகியுள்ள அவரது பெண் மிஸ் எய்லி பிராண்டா சிரித்தாள். இந்த விஷயத்துக்கு போய் நீங்க ஏன் இவ்வளவு உணர்ச்சி வசப்படுறீங்கன்னு எனக்கு விளங்கல டேடி என்றாள். பிறந்த மனுஷன் என்றாவது ஒரு நாள் இறந்து தானே ஆகணும். அவங்க என் வீட்டில் சாக வேண்டாமே என்றார் லார்ட் கேட்டர்ஹாம். ஏன் அப்படின்னு எனக்கு விளங்கல. எத்தனையோ பேர் இங்க செத்திருக்காங்களே, எத்தனையோ பாட்டிகள், எத்தனை எத்தனையோ தாத்தாக்கள் கடந்த நூற்றாங்கள் நூற்றாண்டுகள்ல. அது வேறடி என்று சற்று கடுகடுப்பானார் கேட்டர்ஹாம். உறவுக்காரங்க இறப்பது விதி, அதை நான் மறுக்கல. முகந்தெரியாத ஆளுங்க காரணம் இல்லாம திடுதிப்புன்னு என் வீட்டில் வந்து சாவதை சொல்றேன். குறிப்பா இந்த மரண விசாரணை எனக்கு பிடிப்பதே இல்லை. முதல்ல ஒரு தடவை வந்தா போதும் பானுங்க, அப்புறம் ரெண்டாவது தடவை, இதுவே தொடர ஆரம்பிக்கும். உஃப் என்றவர் தொடர்ந்தார். இது ரெண்டாவது மரணம். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இது போல நடந்த குழப்பம் நினைவிருக்கா? அது அந்த சார்ஜால வந்தது. இப்ப இதுக்கு பாவம் அந்த குண்டு ரோலர் மிஸ்டர் கூட்டை குற்றம் சுமத்த போறீங்க. அவரும் நம்ம எல்லாரையும் போலவே வெல வெளத்து தாம்பா போயிருக்கார். தன்னையும் அறியாமல் யோசனையற்ற ஜென்மங்க என்றார் அவர். இப்படியெல்லாம் மூளை திருகி போன கேசுங்களை கொண்டு வந்து வீட்டில் தங்க வைக்கவே கூடாது. போ, நீ என்ன வேணும்னாலும் சொல்லிக்க, மரண விசாரணையே எனக்கு பிடிப்பதில்லை. இனிமே எனக்கு இப்படி நேரவே கூடாது. போன தடவை த நடந்த மாதிரியானது கிடையாதுப்பா இது என்றாள் பண்டில் மிருதுவாய். இது அதுபோல கொலை கிடையாதே.
ஒரு மரமண்டை இன்ஸ்பெக்டர் நுழைஞ்சானா இது கொலையாகவும் இருக்கலான்னு கதற ஆரம்பிச்சிருவானே. இப்படித்தான் நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த விஷயத்தையும் கொலை கொலைன்னு பிடிச்சு தொங்கிக்கிட்டே அலைஞ்சான் அவன். இங்க நடக்கும் எல்லா மரணங்களும் பித்தலாட்டம் நிறைந்த கொலையாதான் இருக்கணும்னு என்பதே அவரோட எண்ணம். தூ, இதே கோணத்துல அவன் அப்போ இங்க என்னவெல்லாம் பண்ணினான்னு உனக்கு தெரியுமா? பட்லர் ரெட்வேல் மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன். கிடைச்ச எல்லா கைரேகைகளையும் பூத கண்ணாடி வச்சு சேகரிச்சுக்கிட்டானாம் பண்ணி. ஆனா மரணம் சம்பந்தப்பட்ட எல்லாவற்றிலும் கொலையானவனின் கைரேகையை மட்டும்தான் அடையாளம் கண்டுக்கிறானுங்க. அதனால நாம தப்பிச்சோம். நான் கெர்ரிவேட்டை ஒரு முறை சந்திச்சிருக்கேன் என்றாள் பண்டில். பில்லின் நண்பரா பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கும் அவரை பிடிச்சு போயிருக்கும்பா. படு உற்சாகமா இருந்தாலும் அவரை போல பிரயோஜனமற்ற ஒருத்தரை நான் பார்த்ததே கிடையாதுப்பா. இதற்கு படு நிச்சயமாய் கேட்டர்ஹாம் சொன்னார். என்னை கலங்கடிச்சிடணும்னே என் வீட்டை தேடி பிடிச்சு வந்து அங்கே சாகும் எவரையும் எனக்கு பிடிப்பதில்லை. ஆனா அவரை போய் ஒருத்தன் வந்து கொன்னிருப்பான்னு சொல்வதை என்னால ஒத்துக்கவே முடியாது என்றாள் அவள். சுத்த முட்டாள்தனமான பேச்சு இது. அப்படியேதான், முட்டாள்தனம்தான். அந்த இன்ஸ்பெக்டர் ராக்லான் போன்ற கழுதைகளை தவிர வேற எவனுக்கும் இப்படி ஒரு எண்ணம் உதிக்கவே செய்யாது. கைரேகைங்க போதும் அவருக்கு, அதுக்குள்ளே அலைவார் மனுஷன் என்றாள் பண்டல். தற்சமயம் இப்போதைக்கு அவரோட சகோதரியை யாராவது கவனிச்சுக்கணும் என்றார் கேட்டர்ஹாம். சகோதரிங்களா? எனக்கு தெரியாதே. மாற்றான்தையோட மக போல. இவரை விட அவ ரொம்ப இளையவ, தங்கச்சி. இவளோட அம்மாவை இழுத்துக்கிட்டு ஓல்டு வெயிட் ஓடிட்டானான். இப்படித்தான் எப்பவும் அவன் பண்ணிக்கிட்டே இருப்பான். நல்ல வேளை அப்படி ஒரு பழக்கம் உங்களுக்கு இல்லாதது எனக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த பாருமா, நான் எப்பவும் கடவுளுக்கு அடிபணிஞ்சு பயப்படும் தர வாழ்க்கைய தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் என்றார் அப்பா. தொடர்ந்து அவர் பேசியிருக்க வேண்டும். ஆனால் ஜன்னல் வழியே பார்த்த யாருக்காகவோ பண்டில் எழுந்து போனபடி கொடுத்த திடீர் குரல் அவர் முன்னேறுவதை தடுத்தது. மேக்டொனால்ட் என்று துல்லியமான எதேச்ச அதிகார குரலில் கூப்பிட்டாள் பண்டில். அவனது முகத்தில் முதலில் பார்க்கும் ஒருத்தரிடம் காட்ட வேண்டிய புன்னகை வந்திருக்க வேண்டும். ஆனால் தோட்டக்காரன் என்ற காரணத்தால் முதலாளி அம்மாவிடம் அது மரியாதையாய் அடங்கி போனது. கூப்பிட்டீங்களா? எப்படி இருக்க? அற்புதமா.
புதருங்க ரொம்ப வளர்ந்திருப்பது பற்றி நான் உங்ககிட்ட பேசணும். பார்க்கவே அதிர்ச்சியா இருக்கு. அதை களை எடுக்க யாரையாவது போட வேண்டியது தானே? நம்பகத்தன்மையற்று தலையை மறுத்து அசைத்தான் தலைமை தோட்டக்காரன். வில்லியம் அந்த வேலைக்கு போடணும்னு நினைச்சிருந்தேன் மேடம். நினைக்காத, காயப்போடு முட்டாள். உடனடியா அவன் இந்த வேலையை ஆரம்பிக்கணும். அப்புறம் மெக்டொனால்ட்? Yes madam. அதோ அந்த கடைசி வீட்டில் இருக்கிற சில திராட்சைகளை கொண்டு வரணும். இப்போ அதை பறிப்பதற்கு உகந்த காலம் கிடையாதுன்னு எனக்கும் தெரியும். இருந்தாலும் கொண்டு வா. ஓகே. தனது தகப்பனாருடன் மறுபடியும் சேர்ந்து கொண்டாள் பண்டில். சாரிப்பா என்றாள். மேக்டொனால்டை பிடிக்கணும்னு காத்திருந்தேன். என்ன சொன்ன அவங்கிட்ட? அவன்தான் பெரிய இவன்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிற வியாதிக்கு மருந்து தந்தேன். ஆனா அது ரொம்ப கஷ்டம் போல தெரியுது. இந்த கூட்டு குடும்பம் ஒருவேளை இவங்கிட்ட ரொம்ப மோசமா நடந்துகிட்டு இருக்குமோன்னு எனக்கு தோணுது. லேடி கூட் எப்படிப்பட்டவ? லார்ட் கேட்டர்ஹாம் இக்கேள்வியை உள்வாங்கிக் கொண்டார். சினிமா நாடகம்னு நிறையா சுத்திருப்பாங்களோன்னு நினைக்கிறேன். கடிகார பிஸ்னஸ் அவங்கள ரொம்பவே சங்கடப்படுத்திருக்கு. என்னது கடிகார சமாச்சாரம்? இப்பதான் ரெட்வெல்லின் கிட்ட சொல்லிட்டு போனான். வீட்டில் வந்திருக்கிற எல்லா மக்களும் சேர்ந்து ஒரு சின்ன விளையாட்டு திட்டம் போட்டிருக்காங்க. நிறைய அலாரம் கடிகாரங்களை வாங்கிட்டு வந்து அது அத்தனையும் ஹெங் வேட்டின் படுக்கையை சுற்றி மறைச்சி வச்சிருக்காங்க. அப்புறம் அதான் தெரியுமே, துரதிருஷ்ட பைய செத்துடுறான். எல்லாத்தையும் போட்டு இதுதான் இப்ப குழப்பிக்கிட்டு இருக்கு. ச்சே. பண்டில் ஒப்புதலாய் தலையசைத்தாள். ரெட்வெல் இந்த கடிகார சமாச்சாரத்தை பற்றி புரிஞ்சிக்க முடியாத சில சங்கதிகளை சொன்னான் என தொடர்ந்தார் லார்ட். அந்த பைய காலமாகிட்ட பிறகு யாரோ அந்த அத்தனை கடிகாரங்களையும் ஒன்னா சேர்த்து அங்கிருந்த அலமாரியில வரிசையா அடுக்கி வச்சிருக்காங்களாம். அதெல்லாம் என்ன பண்ணக்கூடாதா கேட்டாள் பண்டில். இப்படி கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? எனக்கும் இதுல ஒன்றும் பெருசா தெரியல என்றார் கேட்டர்ஹாம். ஆனா இதை குறித்து விதவிதமா யூகங்கள் சுத்திக்கிட்டு இருக்கு. ஒருத்தர் கூட தான் தான் அப்படி அடிக்கினதுன்னு ஒத்துக்கிட்டு முன் வரல. இதையும் நாம கவனிக்கணும். எல்லா வேலைக்காரர்களையும் கூட கேட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தனும் சாமி சத்தியமா அதை தொடலேங்கிறாங்களாம். இதுதான் பிரச்சனையே. அப்ப பல இடங்கள்ல வைக்கப்பட்டிருந்த அத்தனையும் சேர்த்தெடுத்து யார் அடிக்கிறது? இது ஒரு மர்மமா இருக்கு. இதே கேள்வியை தான் மரண விசாரணையின் போது நீதிபதியும் கேட்டார்.
வினோதமாகவும் விரோதமாகவும் தான் இருக்கு. எஸ், பிறகு கூட இதுக்கான விளக்கத்தை அடைய முடியல. இந்த அழகுல ரெட்வேல் சொன்ன பாதி விஷயங்களை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. ஹா, பண்டில் அந்த ஆளு காலமானது உன்னோட ரூம்ல. பண்டில் முகம் சுளிச்சு அழகு காட்டினாள். வெறுப்புடன் கூடிய கோபமாய், எதுக்காக என் ரூமை தேர்ந்தெடுத்து வந்து மண்டைய போடணும் என்றாள். இதை தான் நான் ஆரம்பத்திலேருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கேன், நீ கவனிக்கல. பின் விளைவுகள் என்னெல்லாம் வரும்னு யோசனை இல்லாமல் பண்ணிடுறாங்க. இந்த காலத்தில் ஒவ்வொருத்தனும் இப்படித்தான், மற்றவங்களை பற்றி நினைக்கிறதே கிடையாது. மற்றவங்களை பற்றி இப்போ எனக்கு என்னப்பா என்றாள் பண்டில். என் ரூம்ல ஏன் இப்படி? புரியுதுமா என்றார் அப்பா. பயமாதான் இருக்கும். குலுங்கும் வளையலோசைகள், திடீர்னு ஆள் இல்லாம கேட்கும் குரலோசை. என்னது இது பிதற்றல்? பாட்டி லூசியா உன் பெட்ல தான் மண்டைய போட்டா. அதுக்காக நீ ராத்திரி இருட்டில் அவங்க ஆவியா பார்க்கிறியா என்ன? சில சமயங்கள்ல என்றார் கேட்டர்காம் நடுக்கத்துடன். அப்பா. எஸ், நல்ல வேளை உங்களை மாதிரி எனக்கு மூட நம்பிக்கை இல்லை. இருந்த போதிலும் அன்று மாலையில அவளுடைய படுக்கை அறையில கணப்புக்கு முன்னால உட்கார்ந்து கொண்டிருந்த போது ஒல்லியான பைஜாமா போட்டு கொண்டிருந்த சூனியமாயிருந்த அந்த யங் கெரிவேட்டை சுற்றியே சிந்தனை அனைத்தும் சுழல்வாய் உணர்ந்தாள். உடம்பு முழுக்க இளமை துள்ளலுடனும் வாழ்ந்து வந்த ஒருவன் வேறு வழியின்றி தற்கொலையை தேர்ந்தெடுத்து விட்டான் என்பதை நம்புவதே இயலாத ஒன்றாய் ஆனது. நோ, இது கிடையாது. அந்த அடுத்த தீர்வுதான் சாத்தியமான ஒன்று. அவர் தூக்க மாத்திரை எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தவறுதலாக அதை கூடுதலாக விழுங்கி வைத்திருக்க வேண்டும். இதுதான் சாத்தியம். அறிவு சம்பந்தமான, அதாவது புத்திசாலித்தனமான சிந்தனைகளின் தாக்கம் அவரை அதிக மனபலு கொண்டவராய் ஆக்கியிருக்கலாம் என்னும் கருத்தை பண்டில் தனக்குள் அனுமதிக்கவே செய்தாள். அவளுடைய பார்வை இப்பொழுது அலமாரி பக்கமாய் திரும்ப உடனே கடிகார சங்கதிகளை நினைக்க ஆரம்பித்தாள். ஏழு கடிகாரங்கள் வரிசையாய் அழகாய் அலமாரியில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அந்த கடைசி கடிகாரம் வீட்டை ஒட்டி இருந்த புல் மைதானத்தில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
அது ஜன்னல் வழியே தூக்கி எறியப்பட்டிருக்க வேண்டும் என்பது வெளிப்படையாக தெரிந்தது. எல்லோருக்கும் தெரிந்துவிட்ட இவ்விஷயத்தை பற்றி தற்சமயம் சிந்திக்க ஆரம்பித்தாள் பண்டில். இது ஒரு தேவையற்ற அசாதாரண செயலாய் உள்ளது. வீட்டில் இருக்கும் யாரோ ஒரு வேலைக்காரனோ அல்லது வேலைக்காரியோ அசிங்கமா இல்லாம சீராய் இருக்கட்டுமே என்று அனைத்து கடிகாரங்களையும் அடுக்கி வைத்திருக்க வேண்டும் என்றும், ஆனால் எதற்காக வீணா ஒப்புக்கொண்டு மரண விசாரணை நீதிமன்றத்துக்கு அலைய வேண்டும் என்ற பயத்தால் வெளியே சொல்லாமல் இருக்க வேண்டும் என்றும் எண்ணிக்கொண்டாள் பண்டில். ஆனால் எந்த பணியாளும் ஒரே ஒரு கடிகாரத்தை மட்டும் காரணமின்றி மெனக்கெட்டு தோட்டத்துக்குள் வீசி எறிந்திருக்க முடியாது. ஒருவேளை முதல் கடிகாரம் கூர்மையாய் அலாரம் அடித்து கடுப்பேற்றியவுடன் வேட்டே அதை எடுத்து கோபமாய் வெளியில் எறிந்திருப்பாரோ? ம்ஹும், இதற்கும் சாத்தியமில்லைதான். அவருடைய மரணம் விடியற்காலைக்கு சற்று முன்னதாகவே நடந்திருக்க வேண்டும் என்று பேசிக்கொள்ளப்பட்டதை பண்டில் கேட்டிருக்கிறாள். ஆக முதல் அலாரம் அடிக்கும் முன்பே அவர் காலியாகியிருக்க வேண்டும். பண்டில் முகம் சுளித்து கொண்டாள். கடிகாரங்கள் பற்றிய இத்தனை சமாச்சாரமும் என்ன என்ன என அறிய ஆவலை தூண்டுகின்றன. முதலில் பில் எவர்ஸ்லேவை பிடிக்க வேண்டும். அவர் எங்கிருக்கிறார் என்று பண்டிலுக்கு தெரியும். நினைத்ததை உடனே நடத்திவிட வேண்டும். அதுதான் பண்டில். எழுந்து கொண்ட அவள் எழுதுவதற்காக இருந்த மேஜைக்கு போனாள். அங்கு போய் உட்கார்ந்து கொண்டாள் அவள். ஒரு தாளை உருவி எடுத்து எழுத ஆரம்பித்தாள். Dear Bill. அந்த டேபிளின் திறந்த டிராயரை பிடித்து இப்பொழுது மூட முயற்சித்தாள் பண்டில். அது வர மறுத்தது. இந்த டேபிளின் உடன் பிறந்த பிரச்சனை இது. இதுபோல் பாதி இழுக்கும்போது இந்த டிராயர் மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்படுவது பண்டிலுக்கு தெரியும். இப்படி அடிக்கடி நேர்ந்துள்ளது. பொறுமையற்று அந்த டிராயருடன் பண்டில் போராடினாள். ஆனால் அது மசிந்து கொடுக்கவில்லை. அந்த டிராயரை மூடும்போது கூடவே ஒரு தாளும் அதன் இடுக்கில் நழுவி சிக்கிக் கொண்டதால் தான் போன முறை மூடுவதில் சிரமம் ஏற்பட்டது என்பது அவளுக்கு இப்பொழுது நினைவுக்கு வந்தது. ஒரு சின்ன பேனா கத்தியை எடுத்துக்கொண்டு அதனை உருளும் டிராயருக்கும் டேபிளுக்குமான இடுக்கில் விட்டு நெம்பி பார்த்தாள், நோண்டி பார்த்தாள். இது வெற்றிகரமாய் இடுக்கில் சிக்கியிருந்த ஒரு வெள்ளைத்தாளின் முனையை இழுத்து காட்டியது. அதை அப்படியே பிடித்த பண்டில் மெதுவாய் உருவி வெளியே எடுத்தாள். அது ஒரு கடிதத்தின் கசங்கி போயிருந்த முதல் பக்கம். அதிலிருந்த தேதிதான் பண்டிலின் கண்களை கைது பண்ணி நிறுத்தியது. செப்டம்பர் இருபத்தி ஒன்று. செப்டம்பர் இருபத்தி ஒன்று என மெல்லமாய் சொல்லிக்கொண்டாள் அவள். ஓஹோ, இந்த தேதிதான்.
உடைந்து போனாள் அவள். ஆமாம், அவளுக்கு நிச்சயமாய் தெரியும், இதில் சந்தேகமில்லை. செப்டம்பர் இருபத்தி ஒன்று தான் கெரிவேட் பிணமாய் கண்டெடுக்கப்பட்ட தினம். அப்படியானால் இக்கடிதத்தை தான் அவர் துயரம் நடந்த அந்த நாளின் சாயங்கால பொழுதில் எழுதி கொண்டிருக்க வேண்டும். பண்டில் அதனை விரித்து சுருக்கங்களற்று சமமாக்கி படித்தாள். அது ஒரு முற்று பெற்றிராத கடிதம். My darling Lorraine, நான் புதன்கிழமை வந்துடுவேன். நான் ரொம்ப ஆரோக்கியமாகவும் சுற்றி வர நடப்பவற்றையெல்லாம் ஜாலியாக ரசிச்சுக்கிட்டும் இருக்கேன். உன்னை பார்க்க போத நினைச்சு சந்தோஷமா இருக்கு. செவன் டயல்ஸ் பிஸ்னஸ் பற்றி தான் சொல்லியிருந்ததை எல்லாம் நீ மறந்துடு. அது ஒரு சின்ன விளையாட்டா இருக்கும்னு தான் நான் நினைச்சேன். ம், ஆனால் அது அப்படி இல்லை. போகட்டும், விட்டுடு. அதை பற்றி நான் உன்கிட்ட பேசி குழப்பினதுக்கு மன்னிச்சிடு. உன்னை போன்ற குழந்தை மாதிரியானவ தலையிடும் பிஸ்னஸ் கிடையாது அது. ஆகவே அதை பற்றி மறந்துடு. ஓகே? இன்னும் ஒரு விஷயத்தையும் நான் உன்கிட்ட சொல்லணும். ஆனால் எனக்கு என்னவோ அப்படி ஒரு தூக்கம் வருது, கண் இமையையே திறக்க முடியாத அளவுக்கு. அது லட்சரை பற்றி. நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த கடிதத்தில் கடிதம் துண்டாகி போனது. முகம் சுளித்தபடி உட்கார்ந்தாள் பண்டில். செவன் டயல்ஸ், இது எங்கே இருக்கின்றது? லண்டனுடைய ஏதாவது ஒரு சேரி பகுதியில் இருக்குமோ? செவன் டயல்ஸ் என்னும் வார்த்தை இவளுக்குள் எதையோ கிண்டிவிட்டு நினைவூட்டியது. ஆனால் அது என்ன என்பதை அவளால் தற்போதைக்கு பிடித்துவிட முடியவில்லை. இதை யோசிப்பதற்கு பதிலாக அவளுடைய எண்ணத்தை இருவேறு பதங்கள் ஈர்த்தன. நான் ரொம்ப ஆரோக்கியமாகவும் சுற்றி வர நடப்பவற்றையெல்லாம் ஜாலியாக ரசிச்சுக்கிட்டும் இருக்கேன் மற்றும் அப்படி தூக்கம் வருது, கண் இமையையே தூக்க முடியாத அளவுக்கு ஆகியனவை அவை. இவை இரண்டும் பொருந்தவில்லை. இவை இரண்டும் பொருந்தவே இல்லை. இக்கடிதம் எழுதிய அன்று இரவுதான் வேட் எழுந்திருக்கவே முடியாத அளவுக்கு கடந்த தூக்க மருந்து உட்கொண்டிருந்தான்.
இவை இரண்டும் பொருந்தவே இல்லை. ஜாலியாக உடனடியாய் தூங்கும் ஒரு மனோநிலையில் அவர் இருந்திருக்கிறார் என்றால் அவர் எதற்காக தற்கொலை பண்ணி கொண்டிருக்க வேண்டும்? பண்டில் மறுப்பாய் தலையசைத்துக் கொண்டாள். அறையை தற்சமயம் ஒரு சுற்று பார்த்து அவளுக்குள் ஒரு கிளி உதறல் உண்டாகி அடங்கியது. ஒருவேளை கெரிவெட் இப்பொழுது பண்டிலை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இதே அறையில், அவர் இறந்த இதே அறையில். அசையாது ஓவியம் போலாகிவிட்டாள் அவள். அவளுடைய தங்க நிற கடிகாரத்தின் டிக் டிக் ஓசையை தவிர அங்கு அமைதி மட்டுமே பிரசன்னமாயிருந்தது. எதையோ முக்கியப்படுத்த விரும்புவதைப் போல அது அசாதாரண ஓசையுடன் கதறுவதாய் இப்பொழுது பண்டிலுக்கு உரைத்தது. அலமாரியை நோக்கி வேண்டுமென்றே தன் பார்வையை கொண்டு போனாள் அவள். உயிர்ப்புள்ள ஒரு பிரகாசமான முகம் அவளுடைய மனவேலிக்குள் உதயமாகியது. பிரேதமான உடல் படுக்கையில். அங்கே துடிக்கும் ஏழு கடிகாரங்கள். மிக யோசையாய் அமானுஷ்யமாய் டிக் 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 டிக்.